இன்னைக்கு உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தெல்லாம் இறக்கி வைக்க போகிறேனப்பா. அட அதுதாங்க, இன்னைக்கு நம்ம Instagram Reels ரியாக்ஷன் பார்க்க போகிறோம். என்னென்ன பண்ணி வச்சிருக்கானுங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து பாருங்கள். வாங்க நேரா வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு ரியாக்ஷனே மங்களகரமாக ஆரம்பிக்க போகுது. பத்தல வாங்க. என்னங்க ஒரு ஆரஞ்சு பழத்துக்கு இவ்வளோ மகிமையா? என்னங்க ப்ரெக்னன்சி கிட்டில் போய் இந்த ஆரஞ்சு பழத்தை பிதுக்கி விட்டு அது பாட்டுக்கு சூப்பராக கோடெல்லாம் விழுகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுந்துருக்குது. இதை கொண்டு போய் எவனாச்சும் இந்த குழந்தைய வேண்டாம் தள்ளி போட்டிருப்பான் பார்த்தீங்களா? அவங்க வீட்டில் போய் கொண்டு போய் இந்த கிட்ட கொண்டு போய் காமிச்சா பயபோல பதறி போயிட மாட்டானா, இங்கேயோ தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அருமையான காமெடிடா, எப்படா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? சரி ஓகே, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போமா? அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னம்மா இப்படி பண்ணுறியம்மான்னு நீங்களே கேட்பீங்க, பாருங்க.
Which is your favourite position?
எனக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் கொடுக்குற எந்த பொசிஷனா இருந்தாலும் எனக்கு பிடிக்கும்.
ஆக்சுவலாக நான் கேட்டது வந்து ஹெச்ஆர்னு சொன்னீங்க இல்லையா, அதில் which is your favourite position கேட்டேன்.
ஏமா இந்த பொசிஷன்னாவே மேட்ரு பண்ணுறதானா? ஐயோ, ஒரு ஒர்க் ரிலேட்டடாக யாரும் பொசிஷன் கேட்கக்கூடாதா? ஆனால் இந்த அளவுக்கு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டிங்களே, பாரதி கண்ட புதுமை பெண் இவங்க தான் போல இருக்குது. சரி அடுத்த வீடியோவை பார்ப்போமா? பொதுவாக ஆம்பளைகளுக்கு இருக்கிற ஒரே தலைவலி என்னன்னு தெரியுங்களா? வீடியோவை பாருங்க.
ஹலோ சொல்லுமா.
என்னடா தலைவலின்னு சொன்னி, இப்ப எப்படி இருக்கு?
ஆ இதோ பக்கத்துல தான் டீ குடிச்சிட்டு இருக்கு.
என்னையா?
ஆ ஒண்ணுதான், எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. ஆ சரிம்மா சரிம்மா.
அதாவதுங்க ஆம்பளைகளுக்கு இருக்கிற பெரிய தலைவலியே பொண்டாட்டி தான். இந்த தலைவலிக்கு மாத்திரையும் கிடையாது, மருந்தும் கிடையாது. கடைசி வரைக்கும் இப்படியே இழுத்துட்டு கிடக்க வேண்டியதா. இந்த விஷயம் வந்து அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், சோத்துல விஷ வச்சிருவாளுங்க. சரி அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். அடுத்த வீடியோ வந்து பொதுவாக எல்லா கம்பெனியிலும் நடக்கிறதா தான். வாங்க பார்ப்போம்.
என்னுடைய ராஜினாமா கடிதம்.
ராஜினாமாவா? இருக்கிற வேலையை விட்டுட்டு சாப்பாட்டுக்கு என்னடா பண்ற?
பெரிய வேலை அப்படியே பஞ்சப்படி பயணப்படி கொடுத்துட்டியே. ஆற்றால் ஒரு சுண்டலுக்கு பொங்கலுக்கு தானே என்ன வேலை வாங்குனீங்க.
சரி சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன cover?
This is my appointment order, government job.
இது பொதுவாக எல்லா கம்பெனியிலும் நடக்கிறதா. திடீர்னு பார்த்தா வருவானுங்க, நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு வருவானுங்க. அப்புறம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தை பார்த்தா ஆளு காணோம், வேற ஒருத்தன் வந்து உட்காந்துருப்பான். அந்த மாதிரி தான் எல்லா கம்பெனியிலும் நடக்குது. இப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோவே இந்த ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டு இருக்குது. யார் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒர்க் பண்ணுறதே கிடையாது. எப்படி தாண்டா இப்படிலாம் மாறிட்டே இருக்கிறீங்க? சரி அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். இந்த ஸ்கூல் பொண்ணு பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியலைங்க, நீங்களே பாருங்கள்.
நீங்க பத்து பேரு, நாங்க ரெண்டே பேரு.
உம்மால அச்சு சூத்தெல்லாம் நவர விட்டுறாங்கண்ணா, நான் இல்லைண்ணா.
வா யோ இரியா, நானும் வரையா.
என்னங்க இந்த ஸ்கூல் ஸ்கூல் பொண்ணுங்க இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு திரியிறாங்க? ஏமா பேசாமல் உங்கள் வீட்டில் சொல்லி நாளை எருமை மாடும் பண்ணி வாங்கி மேய்ங்க, ஸ்கூலுக்குள்ளே போகாதீங்க. சரி அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போமா? ஆனாலும் இந்த பொண்ணுகளுக்கு தில்லு ஜாஸ்திங்க. எப்படி தான் எப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியல, பாருங்க.
நான் தான் சொன்னேன், என்கிட்ட எல்லாமே இருக்கு. நான் சொல்லுவேன், நீ போட்ட Dress கூட வேணாம், ட்ரெஸ்ஸே போடாம கூட வந்தா கூட நான் பாத்துப்பேன்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
ஏமா நம்ம பசங்களை பற்றி உனக்கு தெரியாதா? ஆ இவனை வந்து ஆதிவாசி மாதிரி வந்து முன்னாடி நிற்கத்தான் போகிறானுங்க, நீ மிரண்டு ஓடத்தான் போகிற. ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி தெளிவாக பார்த்து பேசணும். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்கள்லாம் வேற லெவலில் இருக்கிறானுங்க, எங்கடா எங்கடா அலைஞ்சிட்டு இருக்கிறானுங்க, தெரியாமல் பேசி பிடிச்சி புள்ள. சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். நானும் கூட இந்த குட்டி பையன் ஏதோ அந்த உலகத்துக்கு சொல்ல வரான்னு நினச்சேன், அப்புறம் பார்த்தா தான் தெரியுது. நீங்களே பாருங்க.
இந்த உலகத்துல எனக்காக உயிரை கொடுக்க எப்பவுமே ரெடியா இருக்கவங்க ஆடு, கோழி, மீன்.
கரெக்டு தான்டா, நம்மளுக்காக எவன்டா உசுரை கொடுப்பா? இந்த ஆடு மாடு கோழி மீன் இதுகளை தவிர யாரும் உசுரை கொடுக்குறது ரெடியாக இல்லை. அது உலகத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான்ப்பா இந்த பையன். எங்கடா இருக்க தம்பி நீயே? சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். கம்பெனியில் வேலை செய்கிற ஒவ்வொரு எம்ப்ளாய்க்கும் மனசில் இருக்கிற ஆதங்கமே இதுதாங்க. பாருங்க நீங்களே.
உங்களுக்கு நாங்க ஏன் இன்கிரிமெண்ட் கொடுக்கணும்? அதுக்கு சரியான ஒரு ரீசன் சொல்லுங்க.
ஒரே ஒரு ரீசன்.
முன்னாடி இரநூத்தம்பது ரூபா வித்த ஹேர் ஆயில் இப்போ நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிது சார். என் சேலரியில் ஒரு க்ரோத் இருந்தால் தானே சார் என் ஹேரில் ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ என் சுச்சுவேஷனை பார்த்து நீங்கள் எதாவது பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
ஆமாங்க, ஏன்னா இப்போ வாங்குற சம்பளத்தை வச்சு அரிசி பருப்பு வாங்குறதுக்கே சரியாக போயிடுது. அப்போ எங்கே போய் மற்ற செலவெல்லாம் சம்பாதிக்கிறது? வருஷம் ஏற ஏற மின்னல் வேகத்தில் எல்லா ஜாமானத்தோட விலையும் ஏறி போச்சு. இவங்க ஏதாவது பார்த்து செஞ்சாதானே நம்மளுக்கும் அதை ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளால் ஏதாவது பண்ண முடியும். பேசிக்கிட்டே தான் இருக்கிறானுங்க, சம்பளத்தை போட மாட்டேங்கிறானுங்களே ஐயா. சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். இந்த பொண்ணோட ராஜதந்திரங்கள் அனைத்துமே வீணாக போச்சுங்க. நீங்களே பாருங்க.
License.
License.
Okay, just go.
என்னம்மா காரை கொண்டு போய் அப்பனும் காத்தாளுக்கு நடுவில் படுக்கிற மாதிரி கொண்டு போய் பார்க் பண்ணி வச்சிருக்கிற? என்ன லைசன்ஸ் கேட்ட உடனே பல்ல காட்டுற? ஓ, பல்ல காட்டினா வந்து இந்த போலீஸ்காரன் மயங்கி எதுவும் கேட்க மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு தானே பல்ல காட்டினேன். அது எங்கே இறங்கி வந்து காமிச்சிருக்கணும். கார் குளுக்காட்டு பல்ல காமிச்சிட்டு இருக்கிற, அவன் பாட்டுக்கு இறங்கி போயிட்டா எப்படி கிளம்பி போவ? உங்களோட ராஜதந்திரங்களில் இது ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். சிரித்து சிரித்து தானே பல விஷயங்களை வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரி, ஓகே, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். இந்த மாதிரி வேணால் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன்.
நல்லாயிருமா?
நீங்க இருக்க விட்டுருவீங்களா?
கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது சம்பவம் நடக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு புருஷனாகி நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்குவாங்க. சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போமா?
மச்சான் ஒரு டவுட்ரா.
என்னதுடா?
மூணு பேர் மேட்டர் பண்ணா என்னடா சொல்லுவாங்க?
த்ரீ சம் சொல்லுவாங்கடா.
அப்போ ரெண்டு பேர் மேட்டர் பண்ணா
டூ சம் சொல்லுவாங்கடா.
மச்சான் அப்போ நம்ம சிங்கிள் ஆச்சேடா, நம்மள என்னடா சொல்லுவாங்க?
மச்சான் நம்மளெல்லாம் ஹேண்ட்ஸம் சொல்லுவாங்கடா.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காயா. சிங்கிளுக்கு எப்பவுமே ஹேண்ட்ஸம் தான். ஹேண்ட்ஸமுக்கு விளக்கம் தெரியாதவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த விளக்கத்துக்கு யாராவது உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுப்பாங்க. சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போமா? இந்த பொண்ணுக்கு எப்பவுமே ஓவர் சீன் தான். நீங்களே பாருங்கள்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு ஆள் இருக்கா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
அப்பா I love you.
மூதேவி, ஆள் இல்லைன்னு தான் சொன்னேன், புருஷன் இல்லைன்னு சொன்னனா?
ஏம்மா ஆள் இல்லைன்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிற, அப்புறம் புருஷன் இருக்கான்னு சொல்கிற, அப்போ ஆள் மனசுக்குள்ளே ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஆ, யார் மூதேவி? நீ தான் மூதேவி. ஆ, அவ்வளோ எக்ஸ்பென்சஸ் காட்டுற, பல்ல பல்ல காட்டிகிட்டு இருக்கிற அவங்ககிட்ட. அப்புறம் அப்படி இருக்கும்போது அவன் அப்படி தான் கேட்பான். இது கூட எங்களுக்கு தெரியாது, எத்தனை பேர்த்த பார்த்துருப்போம். சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போமா? இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும்ப்பா. ஏன்னா நீங்களே பாருங்கள்.
రీల్ మమ్మీ, ఇది రీల్ ఇది.
ஏமா ஒரு ரீல்ஸ் பார்த்தது குத்தமா? இந்த ரீல்ஸில் தான் கண்ட கருமாதிரி எல்லாமே வருதே. அப்படி இருக்கும்போது எப்படி பப்ளிக்காக உட்காந்து பார்க்குறதே? நம்மளுக்கு தெரியாமல் பார்த்துட்டு தான் இருப்போம் ஐயா. திடீர்னு ஏதாவது எயிட்டீன் ப்ளஸ் வந்துடும், இல்லைன்னா இந்த மாதிரி எவனாவது ஒருத்தன் வந்து சம்பவம் பண்ணிட்டு போயிடுவான். அதுக்கெல்லாம் வந்து நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக முடியுமா? சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் மைண்டில் என்ன வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள்.
உங்கள் மனதில் எது ஆழமாக பதிந்திருக்கின்றதோ அது உங்கள் கண்முன் வரும்.
ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இந்த மாதிரி கண்ணம் போடுறா கனவுலையும் இதுதான் வரும். இந்த கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்தா கூட இதுதான் கனவுல வரும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபோர்ஸாக இருக்கிறானுங்க நம்ம பசங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி தோணுச்சா இருந்துச்சா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்த ரியாக்ஷனை பார்ப்போம். பலரோட எதிர்பார்ப்பு இதுவாக தான் இருக்குது. என்னங்கிறத நீங்களே பாருங்கள்.
பூஜைலாம் முடிஞ்சது, ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. இனிமேல் விட்டு இந்த வீட்டில் வந்து கெட்ட சக்தி தீய சக்தி எதுவாக இருந்தாலும் இருக்கவே இருக்காது, எல்லாம் போயிடும். கவலைப்படாதீங்க, கன்ஃபார்மாக போயிடும்.
கன்ஃபார்மா போயிருமா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
நிறைய பேர் வீட்டில் இப்படி தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க, எப்படா இந்த தீய சக்தி வெளியே போகும்னு சொல்லிட்டு, எப்படா அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் பேசாமல் கொண்டு போய் இந்த ஐயர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்திருந்தாங்க கூட இவன் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்திருப்பான் போல இருக்குது. சரி, நம்ம அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. நீங்களே பாருங்கள்.
ப்ரோ, இந்த பையனை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
ஏன் ப்ரோ என் ஃப்ரெண்டு தான் பார்ல எங்கேயாவது குடிச்சிட்டு மட்டையை கீழே விழுந்து கிடக்குறானா?
ஏன் ப்ரோ ஏதாவது பொண்ணு கேஸ்ல மாட்டிட்டானா?
ஏன் ப்ரோ ஏதாவது கஞ்சா வித்து மாட்டிக்கிட்டானா?
ரொம்ப நன்றி ப்ரோ.
ஏன் ப்ரோ?
தங்கச்சி வாழ்க்கையை காப்பாத்தினதுக்கு.
ப்ரோ ப்ரோ தங்கமான ப்ரோ, சும்மா சொன்னேன் ப்ரோ.
இந்த மாதிரி ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் போதுங்க, நம்ம லைஃப் உருப்பிட்ட மாதிரி தான். அதுவும் பாருங்கள், நம்ம என்னென்னலாம் பண்ண மாட்டோமோ அதையெல்லாம் பண்ணுவான்னு சொல்லியே நம்மளை வந்து கோத்து விட்டுருவானுங்க. அப்புறம் எவன் பொண்ணு கொடுப்பா, எவன் வேலை கொடுப்பா, லைஃபு நக்கிட்டு போயிடும். சரி வாங்க அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது அது தப்பாக போச்சுன்னா பெரிய புடிங்கி மாதிரி வந்து டே தள்ளுறா நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வருவானுங்க. இவன் என்ன பண்ணுறான்னு பாருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நம்மளே வந்து தற்கொலையாக தான் செஞ்சுட்டு இருப்போம். இவனை மாரி புடிங்க மாதிரி வந்து நான் செய்யறேன்ட்டு வருவானுங்க. அப்புறம் பார்த்தா நம்மளோட மோசமாக தான் பண்ணிட்டு இருப்பானுங்க. சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். ஆட்டோக்காரனை இப்படி ஒரு ஆட்டோக்காரனை இந்தியாவிலேயே பார்த்துருக்க மாட்டீங்க, பாருங்க.
ப்ரோ ப்ரோ எமர்ஜென்சி கொஞ்சம் ஃபாஸ்டா போறீங்களா?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
இப்படி ஒரு ஆட்டோக்காரரை பார்த்துருப்பீங்களா? நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் ஏதோ ரீல்ஸ் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பார் போல இருக்குது. அதனால தான் வந்து நம்ம என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறோங்கிறது தெரியல. அதனால தான் வந்து இந்த ஆள் கேட்டோன்னே கொஞ்சம் ஸ்பீடாக போங்கன்னு சொன்னோன்னே இவர் பாட்டு நடந்து போயிட்டு இருக்கிற அப்படி. இந்த மாதிரி நிறைய பேர் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்னே தெரியாமல் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. சரி, நம்ம அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். சில பேர் லைஃப்பில் கஷ்டம் தீரணும்னா இந்த மாதிரி தான் நடக்கும் போல இருக்குது.
கடவுளே, என் குடும்பத்துல இருக்க கஷ்டம்லாம் தீர்ந்துடணும் கடவுளே.
The next day.
இன்னைக்கு தேதியில் கடவுளால் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஹெல்ப் வந்து இதுதான் நினைக்கிறேன். சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம்.
என்னடா மச்சான் சோகமா வந்து உக்கார?
ஒன்றும் இல்லடா, ஒரு சின்ன பிரச்சனைடா.
உனக்கு பிரச்சனை கூட சின்னதா தான் இருக்குமா?
அதாவதுமா நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சுது சரியா? அது இப்படி எப்படி இப்படி இந்தளவுக்கு ஓப்பனால ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, அந்தளவுக்கு டெப்த்தெல்லாம் போய் வீடியோ போடுறீங்க. இங்கே நாடு எங்கடா போயிட்டு இருக்குது? இவன் ரீல்ஸ் பண்ணுறங்கிற பேரில் அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க, அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இதை கேட்குறதுக்கு ஆளே கிடையாதா? சரி, எல்லாம் வந்து சோசியலிசம் ஆகி போச்சு, செக்ஸ் எஜுகேஷன் is must அப்படிங்கிற அளவுக்கு இப்போ நாட்டில் போயிட்டு இருக்கிறனால இந்த விஷயத்தை நம்ம கண்டுக்காம விட்டுறலாம். சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம்.
தம்பி, நூறுரூவாய் சில்லற கொடுப்பா.
சில்லறலாம் இல்ல.
அட கொடுங்கண்ணே.
அட நீங்களா?
அப்பாவுக்கு சில்லறை கொடுங்கன்னு சொல்ல வந்தேன்.
அதுதான்டா எப்பவுமே பக்கத்து ஏரியாவில் போய் தம் அடிக்கக்கூடாதுங்கிறது. பெட்ரோல் செலவானாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு ஏரியா தள்ளி போய் தம் அடிக்கணும். ஏன்னா பக்கத்து ஏரியாவில் தம் அடித்து இது ஒரு பிரச்சனை வரும், சொந்தக்காரன் வருவான், அப்பன் கூட வருவான், வேறு யாராவது கூட நம்ம போக வேண்டியது இருக்கும். அப்புறம் வந்து அவங்களே கடைக்காரங்களே போட்டுட்ருவானுங்க, சல்யூட் அடிப்பானுங்க. இதெல்லாம் பார்த்தாவே வீட்டில் டவுட்டும் வந்துடும். டேரெக்டாக இந்த மாதிரி கையில் கொடுத்துட்டானே என்ன பண்ணுறது? அதுதான் சொன்னால் கேளுங்கடா, பெட்ரோல் செலவானாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு ஏரியா தள்ளி போய் அடிக்கடா வென்றுகளா. சரி, அடுத்த ரியாக்ஷன் பார்ப்போம். ஒரு பொண்ணு வந்து தீனி பண்டாரமாக இருக்கலாம், இந்த அளவுக்கு மெய் மறந்த தீனி பண்டாரமாக இருந்தால் இப்படி தான் இருக்கும் பாருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், ஏசி வேணுமா?
இந்த பக்கம் ஓரமாக வச்சிருங்க.
ஏ அது ஏசிடி, சாப்பிட்ற ஐட்டம் கிடையாது.
ஓ ஏசியா? நான் கேசரி நினச்சிட்டேன்டா.
இந்த மாதிரி தீனி பண்டாரம் எல்லார் வீட்லேயும் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெல் ஹவர்ஸ் வந்து இந்த சாப்பிட்ற நினப்பிலேயே தான் இருப்பாளுங்க. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணணும், புதுசாக ஏதாவது சாப்பிடணும், இந்த மாதிரி மைண்ட் செட்லேயே இருக்கிறனால என்ன சொன்னாலும் சாப்பிட்ற பொருள் தான் நினைப்பாங்க. சரி, ஓகே, இன்றைக்கி இந்த ரீல்ஸ் ரியாக்ஷன் வீடியோ எந்த அளவுக்கு இருந்தது, உங்களுக்கு ஃபன்னாக இருந்ததா காமெடியாக இருந்ததா அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரீல்ஸ் ரியாக்ஷன் வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைக்கிற மூலமாக தான் நான் போடுற இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் குயிக்காக உங்கள் ஹோம் பேஜை தேடி வரும். நன்றி, வணக்கம்.